ஒரு அம்மா அப்பா வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு வந்து காலேஜ் படிச்சிட்டு இருக்கா. அப்போ தான் கொண்டு போய் காலேஜில் சேர்த்துருக்காங்க. ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் அது. ஒரு ஒரு ஆறு மாதம் ஆச்சு. பார்த்தா அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து ரொம்ப அப்படியே உம்முன்னு இருக்கிறதும், யார்கிட்டேயும் பேசாமல் இருக்கிறது, அப்போ ஆட்டுன்னு ஒரு மாதிரி இருக்கிறது அப்படின்னு பார்த்தாங்க. அவங்க எதோ ஏதோ சொல்லி பார்த்தாங்க, ஏன் இப்படி இருக்க, எப்படி இருக்க அப்படின்னு. எதுவுமே அதுக்கு அந்த பொண்ணு வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். உடனே அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, இவளுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் மந்திரம் போட்டிருக்காங்க. மந்திரம் போட்டோன்னே அவங்க என்ன பண்ணாங்க, இல்லை இதுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, போய் இது போய் இங்கே பேய் ஓட்டுறதுக்கு இடத்துல கூட்டிகிட்டு போகணும், குலச்சம் கட்டணும் இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, இல்லைங்க ஒரு கவுன்சிலிங் கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்லவே அதுக்கப்புறம் என்கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, சரிங்கம்மா நீங்கள் வெளியே இருங்க, நான் அவகிட்ட பேசுகிறேன் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே இருக்க வச்சு அவங்கக்கிட்ட பேசினேன். அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை, எல்லாரும் வந்து உனக்கு பேய் பிடிச்சிருக்குன்றாங்க, நீ சொன்னால் மட்டும்தானே தெரியும், இல்லைன்னா எங்களுக்கு எப்படி தெரியும், சொல்லுங்கள், இது உங்களுக்கு எங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது, சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்ட பிறகு அந்த பெண் என்ன சொல்கிறான்னா, அம்மா நான் இவ்வளோ நாள் வந்து லேடிஸ் ஸ்கூல் ஸ்கூல்லே படிச்சுட்டேன் சின்ன வயசுலேருந்தே, நான் வந்து கோ எஜுகேஷனே போனது கிடையாது, இப்போ என்னை கொண்டு போய் கோ எஜுகேஷனில் தான் காலேஜில் சேர்த்துருக்காங்க, அங்கே வந்து ஆம்பளை பிள்ளைங்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, கொஞ்சம் தப்பாக பேசுகிறாங்க, அப்படி பேசும்போது எனக்கு எனக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி இந்த மாதிரி கிண்டல் அடித்தாங்க பிள்ளைங்க, பார்த்தோன்னே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நடக்கவே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னால் வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குது, யார்கிட்டயும் பேசுகிறதுக்கு பயமாக இருக்குது, நான் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டேம்மா, இதை நான் வீட்டில் சொன்னேன்னா என்னை வந்து ஸ்கூலில் காலேஜ் விட்டே நிறுத்திடுவாங்க, இதை நான் யார்கிட்ட சொல்கிறது, அப்படி ஏதாவது சொன்னாலும் நீ ஒழுங்காக போனியாடின்னு சொல்லிட்டு என்னை தான் திட்டுவாங்க, நான் இது என்னால் வெளியும் சொல்ல முடியல, என்னால் உள்ளேயும் வச்சுக்க முடியல, அதை தள்ளி விட்டுட்டு என்னால் ஃப்ரீயாகவும் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே அழ ஆரம்பிச்சிட்டான் அந்த பொண்ணு வந்து. அதுக்கப்புறம் சரின்னு, இல்லைடா இங்கே பாரு இங்கே பாரு, அழாத அழாத அழாதன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய கையை பிடிச்சிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, புரியுதா, ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையாலும் உங்கள் மேம் கிட்ட சொல்லு. இப்போ உங்கள் அம்மா படிச்சிருக்காங்க, உங்கள் அப்பா படிச்சிருக்காங்கன்னா அதை பற்றி புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய இது செய்வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் மேம் கிட்ட சொல்லுங்கள், புரியுதுங்களா? இதுக்கு போய் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகாது. இல்லையா கிண்டல் அடிக்கிறாங்க அடிச்சா அடிச்சுட்டு போட்டேன்னு சொல்லிட்டு காதிலே கேட்காத மாதிரி நீங்கள் போக ஆரம்பிங்க. இது ஒவ்வொன்றுத்தையுமே நீங்கள் உள்ளே எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் லைஃப் போயிடும். ஏன்னா ஒவ்வொரு படிக்கட்டு ஏறும்போது நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை அப்படி தூக்கி போட்டு நீங்கள் பாட்டுன்னு உங்கள் கடமை என்னவோ அதை நோக்கி நடங்கம்மா. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அந்த பிரச்சனையோ இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயத்த யாராவது கிண்டல் அடிக்கிறது, ஆம்பளை பசங்க, அதை நீங்கள் பார்க்காதனால இது உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் எதுவுமே பயப்படாதீங்க அப்படின்ட்டு சொன்னேன். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம், ஏன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவங்க வந்து விலக ஆரம்பிப்பாங்க. உங்கள் டேலண்ட்டை நீங்கள் வளர்த்துக்கோங்க, அறிவை வளர்த்துக்கோங்க, உங்கள் நாலேஜை வளர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு சாதனை பெண்ணாக வாங்க. நிறைய விஷயத்தில் நான் எது உங்களுக்கு பிடிக்குமோ அதில் நீங்கள் பெஸ்ட்டாக வாங்க, அப்போ அவங்க வந்து எல்லாருடைய வாயும் அவங்களுடைய வாய் வந்து மூடப்படுமா அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பொண்ணு வந்து ஓகே சொல்லிட்டு, இதெல்லாம்மா புரியுது எனக்கு, ஆனால் இது எங்கள் அம்மா கிட்ட நான் எப்படி சொல்லுவேன், நீங்கள் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, உங்கள் மேம் கிட்ட சொல்லுங்கள், இல்லை இது யார் புரிஞ்சுக்குவாங்க உங்கள் வீட்லேயோ அவங்க கிட்ட சொல்லுங்கள், அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, மைண்டு தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் படிக்கணும்னு வந்துயாச்சு, இன்னொன்று மேற்கொண்டு படிக்கணும்னு போகிறீங்க, இந்த மாதிரி இன்னும் படித்து முடித்து ஆஃபீஸில் போனாலும் சரி எந்த ஒரு துறையில் போனாலும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் தூக்கி போட்டு போனால் மட்டும்தான் உங்களால் நடக்க முடியுமா, இதை நீங்கள் எல்லாத்தையும் கேரி அவுட் பண்ணால் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ன பிறகு அந்த பொண்ணு இறுக்கமான அந்த மனசோடு வந்துச்சு. அந்த முகம் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகி கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து கேட்டாங்க, என்னம்மா பிரச்சனை? ஒன்றும் இல்லைம்மா, மனசில் சில பிரச்சனை, படிப்பில் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கு, அதனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் ஒரு ஒரு தடவைன்றது அஞ்சு தடவை படித்தா சரியாக போயிடும்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாச்சு. ஆனால் எதுக்காக நான் சொல்ல வரேன்னாங்க இந்த விஷயத்த, நிறைய பேரண்ட்ஸுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு இறுக்கமாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன ஆகும்னா, அவளுக்கு ஏதோ வந்துடுச்சு, பேய் பிடிச்சிக்கிச்சு, இல்லை பிசாசு பிடிச்சிக்கிச்சு, இவளுக்கு கொண்டு போய் மந்திரம் மந்திரம் ஓடணும், இல்லை குலச்சம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்து, அதாவது அதனுடைய ரூட் என்னன்றதை விட்டுட்டு தவறி அப்படி போயிட்டே இருக்காங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. அந்த பிள்ளைய உட்கார வச்சு ஒரு கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நமக்கு அந்த நாலேஜ் இல்லை, ஆனால் வந்து இந்த மாதிரி கவுன்சிலிங் சென்டர் இருக்குது, அங்கே எதுவுமே கொண்டு போய் உட்கார வச்சு கேட்டோன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளை வெளியே வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நிறைய பசங்களை பொண்ணுங்களே நான் பார்த்துருக்கேன். என்னென்னா இந்த மாதிரி யாராவது எதாவது பண்ணாங்க வீட்டில் வந்து சொல்லிட்டு உடனே நீ ஸ்கூலுக்கு போகாத, காலேஜுக்கு போகாதன்னு நிப்பாட்டிடுறது, ஏதாவது பெரிய பிரச்சனை ஆக்கிறது, அந்த பொண்ணை வெளியே போக முடியாத மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதனால் குழந்தைங்கள வந்து பொன் குழந்தைங்க கொஞ்சம் டல்லாக இருக்காங்களா, அவங்கக்கிட்ட வந்து அவங்க யார்கிட்ட பேசுவாங்களோ அவங்கக்கிட்ட பேசி கொஞ்சம் அவங்க அந்த ஒரு ஜோனில் இருப்பாங்க, அந்த ஜோன்லேருந்து வெளியே கொண்டு வாங்க. மற்றபடி ஒரு நாளும் அதுக்கு தவறான ரூட்டில் கொண்டு போய் அதுக்கு பேய் ஓட்டுறது இதெல்லாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. அப்படி அப்படி இருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் போல்டாக இருந்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு மனசில் எது இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. ஏன்னா தோளுக்கு மேல் வளர்ந்துட்டோம் அப்படின்னா தோழனுங்க. அதனால் கொஞ்சம் வந்து அப்பா அம்மான்ற அந்த ஸ்ட்ரிக்டாக அப்படி இல்லாமல் கொஞ்சம் வந்து நண்பனாக இருங்க. உங்ககிட்ட தான் எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக சொல்லுவாங்க.